காலையில் டிஃபனுக்கு ஒரு ச முட்டை கிரேவி செஞ்சுட்டு தோசைக்கு செஞ்சுக்கலாம். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சோம்பு போட்டுட்டு நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் மூணு தக்காளி அரைச்சி பேஸ்ட்டாக ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே பச்சை வாடை போன உடனே அதுக்கப்புறம் நம்ம குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயிலே வந்து மசாலா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி அரைச்ச அந்த மிக்சி ஜார்லேயே ஒரு அரை செம்பு போல் தண்ணி கலக்கி கலந்துட்டு அதுக்கப்புறம் அந்த இதை கழுவி ஊற்றிட்டு நல்லா உப்பு போட்டு கொஞ்சம் கொதித்த உடனே எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது கொஞ்சமாக நான் ஒரு சொ ஒரு ட்ராப் போல் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா மசாலா வாடை போக கொதித்த உடனே கொஞ்சம் கெட்டியாகவும் முட்டையை உடச்சி ஊற்றி மூடி வச்சு சிம்மில் வச்சிட்டோம்னா முட்டை கிரேவி நம்ம சூப்பராக காரசாரமாக ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம தோசை ஊற்றிக்கிட்டோம்னா இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா தோசையும் முட்டை கிரேவியும் தான். நீங்கள் இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு முட்டை தான் ஃபஸ்ட்டு உடச்சி ஊற்றி காட்டியிருக்கேன் உங்கள்கிட்ட. அதுக்கப்புறம் நான் ரெண்டு முட்டை நானே வீடியோ எடுக்கிறதுனால ரெண்டு முட்டை நானே உடச்சி ஊற்றிட்டேன். இப்போ பாருங்கள் முட்டை கிரேவி பாருங்கள் சூப்பராக தனித்தனியாக சிம்மில் வச்சுட்டிங்கன்னா அது பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வரும். இது சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் வரும். அப்புறம் பக்கத்தில் கோவில் திருவிழா நடந்துச்சு, ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அதில் காலையில் பார்த்திங்கன்னா திருவிழா முடிஞ்சிருச்சு. அதனால் காலையில் பொங்கல் கொடுத்தாங்க, பிரசாதம் நம்ம வரி கொடுத்ததுனால சக்கரை பொங்கல் அதை வச்சு சாப்பிட்டாச்சு. காலையில் டிஃபன் முடிஞ்சிருச்சுங்க. இன்றைக்கி தோசையும் நம்ம வீட்டில் காரசாரமாக முட்டை கிரேவியும் தான். ரொம்ப சூப்பராக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.